அந்த வகையில் இந்த ஆண்டு பதினேழாம் தேதி சனிக்கிழமை தேசிய ஒற்றுமை பொங்கல் ஒற்றுமை பொங்கலை நாங்கள் பத்துகேஃபில் பத்துமலை வளாகத்தில் நடத்துகின்றோம். பொங்கல் நல்ல நாள் அன்றைக்கு புதிதாக புதுப்பிக்கப்பட்டுள்ள பழைய சுவாமி மண்டபம் அப்புறப்படுத்தப்பட்டுவிட்டு இப்பொழுது கம்பீரமாக, அழகாக, நீளமாக இன்னும் பலர் இருந்து அதை பார்க்கக்கூடிய அளவிலே நாம் கட்டியிருக்கின்றோம். இந்த இது அன்று அந்த கட்டடத்தினுடைய திறப்பு விழா தேவஸ்தானத்தின் தலைவர் அவர்களால் அடியன் அவர்கள் அடியினால் அது திறந்து வைக்கப்படுகின்றது. ஆக பதினஞ்சாம் தேதி தான் பொங்கல். ஸ்ரீ மகாமாரியம் கோயில் உட்பட்டிருக்கின்ற கோயில்களில் காலை பத்து மணிக்கு பொங்கல் பானை வைத்து பதினோரு மணிக்கு அபிஷேகம், பன்னெண்டு மணிக்கு சிறப்பு பூஜை தீபாராதனை, பன்னெண்டு மணிக்கு பிரசாதம் வழங்குதல். இது வந்து நம்ம கோயிலில் வைக்கிற பொங்கல். மாரியம்மன் கோயில், சுப்பிரமணியர் கோயில், கோட்டமலை கோயிலுக்குள்ளே எல்லாத்தையும் வீட்டில் வைக்கிறது உங்கள் அனைவருக்கும் தெரியும். காலையிலே நீங்கள் சூரிய பொங்கலை வச்சுருவீங்க ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ளே. அப்புறம் ப பத்து மணிக்கு மேல் மதியம் பன்னிரெண்டு வரை. இதெல்லாம் நல்ல நேரம், பொங்கல் வைக்கக்கூடிய நல்ல நேரம். இந்த பொங்கலை முன்னிட்டு நம்முடைய பத்துமலையிலே நம்ம ஒரு பொங்கல் அன்னைக்கு பல நிகழ்ச்சிகளை நடத்தியிருக்கின்றோம். அந்த வகையில் இந்த ஆண்டு பதினேழாம் தேதி சனிக்கிழமை தேசிய ஒற்றுமை பொங்கல் ஒற்றுமை பொங்கலை நாங்கள் பத்துகேஃபில் பத்துமலை வளாகத்தில் நடத்துகின்றோம். அந்த தேசிய பொங்கலை வந்து நம்ம பதினேழாம் தேதி பத்துமலை வளாகத்திலே நல்லா கூடாரம் போட்டு சிறப்பாக செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தோடு செய்கின்றோம். காலையிலேயே நம்ம ஆரம்பிச்சிருவோம். கோலாட்டம், மயிலாட்டம், உரிமை மேளம், நாதஸ்வரம், கும்மியாட்டம், பொம்மையாட்டம், பரதம், கிராமிய நடனம், புலியாட்டம், பொய்க்கால் குதிரை இவைகள் அன்னை அனைத்தும் இந்த சனிக்கிழமை காலையிலே நாங்கள் ஆரம்பித்துள்ளோம். இதெல்லாம் பாரம்பரியம்.
வாத்தியங்கள், நம்மளோட ட்ரெடிஷ்னல் இதெல்லாம் இருக்கணுன்றதுக்காக வேண்டி, மறந்து விடக்கூடாதுன்றதுக்காக வேண்டி நாம் இதை பத்துமலையிலே நடத்துகின்றோம். பொங்கலை முன்னிட்டு போட்டிகளும் நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கின்றோம். பூக்கட்டுதல், சைக்கிள் ஓட்டுதல், குழந்தைகள் வண்ணம் தீட்டுதல், உரி அடித்தல், தோரணம் பின்னுதல், இது மாதிரி நிகழ்ச்சியெல்லாம் நாம் ஏற்பாடு செய்திருக்கின்றோம். இது வந்து மக்கள் எல்லோரும் கலந்து கொள்ளக்கூடிய நிகழ்ச்சி. பொங்கல் நல்ல நாள் அன்றைக்கு புதிதாக புதுப்பிக்கப்பட்டுள்ள, நிர்மாணிக்கப்பட்டுள்ள அல்லது புதுப்பிக்கப்பட்டுள்ள பழைய சுவாமி மண்டபம் அப்புறப்படுத்தப்பட்டுவிட்டு இப்பொழுது கம்பீரமாக, அழகாக, நீளமாக இன்னும் பலர் இருந்து அதை பார்க்கக்கூடிய அளவிலே நாம் கட்டியிருக்கின்றோம். இந்த இது அன்று அந்த கட்டடத்தினுடைய திறப்பு விழா தேவஸ்தானத்தின் தலைவர் அவர்களால், அடியன் அவர்கள் அடியினால் அது திறந்து வைக்கப்படுகின்றது. இந்த நிகழ்வை முன்னிட்டு ஒரு சிறப்பு நிகழ்ச்சி அங்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. அது அருணகிரிநாதர் அருளிய நய நய உரையுடன் கூடிய திருப்புகழ் நூல் வெளியீடு செய்யவிருக்கின்றோம். இந்த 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 நூலை நாம் வெளியீடு செய்யவிருக்கின்றோம். முதலிலே நான் சில பேர்களை ஏற்பாடு செய்து கொண்டிருக்கின்றேன். அவர்கள் பணம் கொடுத்த பிறகு பிறகு ஒரு விலையை நிர்ணயித்து அதை நான் பொதுமக்களுக்கு அறிவிப்பேன். அப்பொழுது நீங்கள் வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள். இது உங்கள் வீட்டிலே இருக்க வேண்டும். இந்த பாட்டினுடைய விளக்கம் இதில் அமைந்திருக்கின்றது, இருக்கின்றது. பாட்டை பாடிடலாம், ஆனால் என்னன்றது உங்களுக்கு தெரியாமல் என்ன கேட்டுட்டு இருக்கீங்க. இது சாதாரண தமிழில் இது தயாரிக்கப்பட்டிருக்கின்றது. உங்கள் அனைவருக்கும் நமக்கு எல்லாம் தெரிஞ்ச மாமியங்கட்ட ஸ்ரீ சரவணன் அவர்கள் அவருடைய ஆன்மீக வாழ்த்துரைக்கு பின் அவர்தான் இந்த நூலை எவ்வளோ கொடுத்து வாங்குறார் எனக்கு தெரியாது, அவர்தான் வாங்குகின்றார். தேவஸ்தானத்தின் தலைவர் என்ற முறையிலே இந்த நிகழ்வுக்கு நான் தலைமை தாங்கி இதை நான் வெளியீடு செய்கின்றேன். மேலும் மகிமாவின் தலைவர், Malaysia இந்து ஆலய ஒருங்கிணைப்பு பேரவையினுடைய தலைவர் டத்தோ சிவகுமார் அவர்களுடைய வாழ்த்துரையும் நடைபெறும். இதற்கு முன்னால் உங்கள் அனைவருக்கும் தெரியும், பிரபல பின்னணி பாடகர் செந்தில் தாஸ் அவர்கள் இப்பொழுது கூட நம்முடைய பன்னீர் அபிஷேகத்துக்கு கூட வருகை தந்தார். அவர் திருப்புகழை மேடையிலே பாடுவதற்கு நாம் ஏற்பாடு செய்திருக்கின்றோம். அதனால் சில பாடல்கள்லாம் திருப்புகழில் இருக்கக்கூடிய முக்கியமான பாட்டு, நல்ல பாட்டு ஏற்பாடு செய்திருக்கின்றோம். அதே நேரத்திலே அந்த மண்டபத்துக்கு பக்கத்திலே தேசிய மின்சார வாரியத்தைச் சேர்ந்த இந்துக்கள் உபயம் இருக்கின்றது. அந்த உபயக்காரர்கள் பழைய தண்ணீர் பந்தலை இடித்துவிட்டு நல்ல பெரிய நிரந்தரமான ஒரு கட்டடத்தை கட்டியிருக்கின்றார்கள். இதில் என்ன விசேஷம் என்றால், தைப்பூசத்துக்கு பிறகு அந்த மண்டபம் ஒரு கல்யாண மண்டபம். அதை தான் நாம் வந்து யோசித்து இங்கே நிறைய கல்யாணங்கள் நடைகின்றது நடைபெறுகின்றது. அதுவும் பத்துமலையில் வந்து உங்களுக்கு பார்க்கிங் எல்லா வசதியும் இருக்குது. இங்கு தான் உங்களுக்கு குறைவான முறையில் மலிவான வகையில் கல்யாணங்கள் நடைபெறுகின்றது. அந்த அடிப்படையிலே அங்கும் ஒரு திருமணம். அங்கே திருமணம் செய்த பிறகு அங்கே சாப்பிடுவதற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய மண்டபம் நல்ல குழு குழு வசதியோடு செய்து தரப்பட்டிருக்கின்றது. தைப்பூசத்துக்கு பிறகு அது ஒரு கல்யாண மண்டபம். அதையும் பக்தர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும்.